Venkataramana Venkataramana Govinda Govinda. Venkataramana Venkataramana Govinda Govinda.
வணக்கம். இன்றைய தினம் வரலட்சுமி மஹால், சேலத்தில் இருக்கக்கூடிய வரலட்சுமி மஹாலில் 108 திவ்ய தேசங்களை பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாள் இன்னையிலிருந்து 15 நாட்களுக்கு இந்த சுவாமி தரிசனமானது இருக்கும். இன்று காலையில முதற்கட்டமாக கோபூஜை தொடங்கி விநாயகரனுடைய பூஜையும் தொடங்கி கணபதி ஹோமம் மூலியமாக கணபதி ஹோமம் நடைபெற்று பிறகு வாராகி அம்மனுடைய பூஜை நடைபெற்று 108 திவ்ய தேசங்களையும் இப்ப நம்ம காண இருக்கின்றோம்.
நம்ம பசங்க யாராவது ஒருத்தர் நைவேத்தியம் பக்கெட் மட்டும் கொடுங்க. எங்க பொங்கல் வாசமி இங்க வரணும், அவர் கூட தான் போகணும்.
நீங்க அப்படியே
நாராயணாய வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாசரள சகஸ்ர மகாமகாவிஷ்ணவே நமः. சகஸ்ர மகாவிஷ்ணுமூர்த்தயே நமः. மகாநாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ கோவிந்த. சர்வ கோவிந்த நாம சங்கீர்த்தனோ கோவிந்தா கோவிந்த. சர்வ கோவிந்த நாம சங்கீர்த்தனோ கோவிந்தா கோவிந்தா. மகாதேவ்யை வித்மஹே தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சர்வ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சர்வ கோவிந்தா கோவிந்தா. சர்வ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் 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 கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த நாம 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 சங்கீர்த்தனம் கோவிந்தா.
ஆ? இல்லையா?
ஸ்ரீதேவி பூதேவி முக்காமேத வெங்கடாஜலபதி சுவாமிக்கு சகல தீபாராதனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. 108 திவ்ய தேசங்களையும் ஒன்று சேர இங்கு வந்திருந்து தரிசித்து இறைவனுடைய அருளை பெறுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.